வணக்கம், Kanicars திருப்பூருங்க. Kanicars எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர்லேருந்து அவினாசி போகிற வழியில் Gandhinagar சிக்னல்கிட்டே இருக்குது. இந்த மாதம் புது வரவாக பத்து வண்டி வந்திருக்குதுங்க. அதோட டீட்டெயில்ஸ் வந்து ஒவ்வொன்றா சொல்கிறோம், வாங்க பார்க்கலாம். இங்கே பார்க்குற ஆல்டோ வந்து ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, செகண்ட் ஓனரு. இது எஃப்சி வந்து ரெண்டு வருஷம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. நல்லா ஏசி ஒர்க்கிங்கு, நல்லா லெதர் சீட் போட்டிருக்கோம், ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கு, வண்டி தெளிவாக இருக்குது. வாங்க உள்ள வீடியோ பார்க்கலாம்.
டயர் கண்டிஷன்லாம்
டயர் கண்டிஷனு நாலுமே புது டயர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறோம். இதோட லோன் வந்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம், எண்பது ரூபா வரைக்கும் லோன் பண்ணி தரலாம். வண்டி சூப்பராக இருக்குது, ஏசியெல்லாம் நல்லா ஒர்க்கிங்கில் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, செகண்ட் ஓனர் வண்டிங்க, கோயம்புத்தூர் நம்பரு. வண்டி சூப்பராக இருக்கும், ஏசியெல்லாம் நல்லா ஒர்க்கிங்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரரூவா கேட்குறோம். ரேட்டு வந்து நெகோசியபிள். இதுக்கு லோன் பார்த்தா நம்ம ஒரு ஒன்று ஐம்பது வரைக்கும் பண்ணி தரலாம். நாலு டயருமே நல்லா கண்டிஷனாக இருக்குது, வண்டி தெளிவாக இருக்கும். இது எஃப்சியெல்லாம் பார்த்தா இன்னும் மூணு வருஷம் டைம் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரரூவா கேட்குதுங்க. நம்ம அதே ப்ரைஸில் நிற்க மாட்டோம், நெகோசியபிள் பண்ணி தரலாம். இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றாயிரரூவா பண்ணி தரலாம், ஒன்று ஐம்பது பண்ணி தரலாங்க. அடுத்து இது பார்க்க வேறு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மா இருபத்தி ரெண்டு மாடலு, மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க, விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல் மாடலு. ரெண்டு ஏர் பேக்கு, அலாய் எல்லாம் வந்துடும். ஏசி நல்லா ஒர்க்கிங்கு. கிலோமீட்டர் பார்த்தா ரொம்ப லோ கிலோமீட்டர் தான், பதினெட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. வண்டி நல்லா ஜென்யூனாக இருக்கும். இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது கிடைக்கும்.
வண்டி நீட்டாக வச்சுருக்காங்க.
வண்டி நீட்டாக இருக்கும், புது வண்டி அப்படியே இருக்கும், ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. புது வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறோம். இது பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா கிடைக்கும். வாங்க வண்டியை பார்த்துக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் என்ஜாய்ங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனரு, டீசல் வண்டி, வெறும் ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு air bag, alloy wheel, roof A C, seven seater model. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ணிக்கிறோம், நாலு லட்சத்தி அறுபத்தையாயிரரூவா.
ம் வண்டியில் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது?
நாலு அலாய் அலாய்வில் இருக்குது, ரெண்டு ஏர் பேக்கு, ரூப் ஏசி எல்லாம் வந்துடும். Top end L T Z model இதுங்க.
ம்
Tiruppur number, single owner.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் வண்டி. ஏழு பேர் தாராளமாக போகலாம். இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கிடைக்குது. டீசல் வண்டி. இது சிங்கிள் ஓனர் வண்டி கிடைக்கிறது இல்லைங்க. வண்டி தெளிவாக இருக்கும். இதோட ப்ரைஸ் நம்ம ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ணிக்கிறோம். நாலு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து நம்ம நெகோசியபிள் பண்ணி தரலாம். வாங்க Kanicars திருப்பூருங்க. இது லோ பட்ஜெட்டில் வந்து ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. செகண்ட் ஓனர் தான். இது பார்த்தீங்கன்னா எம்பிஎஃப் இன்ஜின் வந்துடும், ஏசி வந்துடும். செகண்ட் ஓனர், எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸு எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குது. லோ பட்ஜெட் வண்டி தாங்க. வாங்க இன்டீரியர்லாம் பார்க்கலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, ரெண்டாவது ஓனர் தான் இருக்குதுங்க. எஃப்சி எல்லாமே கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தா நம்ம லோ ப்ரைஸ் தான் கோட் பண்ணிக்கிறோம். வெறும் எழுபத்தையாயிரம் ரூபா தாங்க. வாங்க நம்ம Kanicars ஒரு வண்டி வந்து பாருங்கள். இது நம்ம Kanicars திருப்பூருங்க. மாருதி ஈகோ. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, கோயம்புத்தூர் நம்பரு, ரெண்டாவது ஓனர்லேயே இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. ஏசி வர டைப்பு, ஃபைவ் சீட்ரு. வாங்க வண்டி உள்ளே போய் இன்டீரியர்லாம் பார்க்கலாம்.
டயர் கண்டிஷன் நல்லா இருக்குது.
டயர் கண்டிஷனுமே நாலுமே புதுசுங்க.
வண்டி எடுத்தால் எந்த செலவும் இல்லை.
வண்டி எடுத்து செலவு இல்லைங்க. பெட்ரோல் வெர்ஷன் பெட்ரோல்லே இருக்குது. பம்பரு, சைடு புட்ரோசரு, கேரியரு எல்லாமே இருக்குது. நான் வண்டியோட செட்டும் கூட ஓப்பன் பண்ணல, அப்படியே பிளைன் வண்டி. இது நம்ம Kanicars திருப்பூருங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்து, செகண்ட் ஓனரு, வெறும் ஐம்பத்தாறாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ணிக்கிறோம். ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணிக்கிறோம். ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா Kanicars திருப்பூருங்க. நீங்கள் பார்க்குற வண்டி வந்து Ford Figo titanium, Tiruppur number, ரெண்டாவது ஓனரு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஏர் பேக்கு, அலாய்வில் வர டைப்பு. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்குங்க. வண்டி தெளிவாக இருக்கும். பேக் வைப்பர் முதற்கொண்டு எல்லாமே இருக்கும். நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. பேட்ரி புதுசு. வண்டி தெளிவாக இருக்கும். ஃபோர்டு ஃபிகோ டீசல் வண்டிங்க. இருக்கிற டாப் எண்டு மாடலு, ரெண்டு ஏர் பேக் அலாய்வில் வர டைப்பு. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக தான் கோட் பண்ணுறோம். ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கோட் பண்ணுறோம். ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தான். இது அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி வந்து ரெனால்ட் கிவிட்டுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வாங்க இன்டீரியர்லாம் பார்க்கலாம்.
வண்டி வந்து கம்பெனி சர்வீஸா?
கம்பெனி சர்வீஸுங்க இது வரைக்கும். ஆர்எக்ஸ்டி
ஐம்பத்தி நாலு எந்த ஊருங்க?
ஐம்பத்தி நாலு வந்து சேலம்.
சேலம்.
ஐம்பத்தி நாலு எங்கே வருது?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் ரெனால்ட் கிவிட்டு ஆர்எக்ஸ்டி வெறும் எழுபத்தி நாலாயிரம் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறோங்க. இது லோன் பேங்க் லோனே பார்த்தா ஒரு மூணு லட்ச ரூபா கிடைக்கும். வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். இது ரெண்டாயிரத்தி பதினாறு model Hyundai Asta diesel variant model. இது பத்து தொண்ணூறு வண்டி number. A C power steering power window ரெண்டு ஏர் பேக்கெல்லாம் வந்துடும். வண்டி தெளிவாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இதுக்கு பேங்க் லோனே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும். ஹுண்டாய் அஸ்டா மாடலு ரெண்டாயிரத்தி பதினாறுங்க, செகண்ட் ஓனரு. இது வண்டி எடுத்திங்கன்னா டீசல் வேரியண்ட்டு. இந்த வண்டியில் வந்து touch screen set, reverse camera எல்லாமே போட்டிருக்கு. இந்த வண்டியில் ஒரு ரூபாய்க்கு செலவில்லை. இந்த வண்டி எடுத்து அப்படியே ஓட்ட வேண்டியதாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். மாருதி ஸ்விஃப்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, வீடியோங்க, அலாய்வீல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு. இதுக்கு முப்பத்தாறு கோபி நம்பர் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரரூவா கோட் பண்ணுறோம். ரேட்டு வந்து நெகோசியபிள் தான். இது டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். ரேட் வந்து பண்ணி தரலாம். இது உண்டாயில் அஸ்டா மாடலு, ரெண்டு ஏர் பேக் அலாய்வில் வர டைப்பு. மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி தெளிவாக இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
Company service record.
Company service record, வண்டி தெளிவாக இருக்கும். நாலு வீலுமே அலாய் வீலு, ரெண்டு ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும்.
Diesel.
Diesel variant, mileage இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கிடைக்குங்க. இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். ப்ரைஸ் வந்து நெக்ஸபிள் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறேங்க. டீசல் வண்டி, மைலேஜ் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கிடைக்கும். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தான்.